எல்லாருக்கும் வணக்கங்க. Cook2easy சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி Pirandai thuvaiyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். வாங்க இந்த Pirandai thuvaiyal எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பிரண்டையை வந்து வீட்டில் ரொம்ப சுலபமாகவே வளர்த்துடலாங்க. ஒரு சின்ன தொட்டி இருந்தாலே போதுங்க. இந்த சின்ன தொட்டியில் இருக்கக்கூடிய இந்த பிரண்டையை வச்சு தான் இன்றைக்கி சட்னி பண்ண போகிறோங்க. இந்த பிரண்டை வந்து நல்லா வளர்ந்து வந்ததுக்கப்புறமா மேலே இருக்கக்கூடிய அந்த மூன்று கணுக்களை வந்து நம்ம பயன்படுத்திக்க போகிறோம் சட்னிக்காக. பிரண்டை வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தொட்டிகளில் வளர்த்து வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு நம்ம சட்னிகளில் வந்து சேர்த்து சமைக்கிறது மூலமாக குழந்தைங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சத்துக்களுமே கிடைக்கும். பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு நான் பிரண்டை வந்து பறிச்சுட்டு வந்திருக்கேன். மூன்று மூன்று கணுக்கள் மட்டுமே பறிச்சுக்கோங்க, அதுதான் வந்து நல்லாயிருக்கும். இதில் சைடில் இருக்கக்கூடிய நார் வந்து நம்ம எடுத்துட்டுங்க இதை சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், பிரண்டையை வந்து நல்லா வந்து சுத்தம் பண்ணி வச்சாச்சு. இது கூடவே சில பொருட்கள் வந்து சட்னிக்காக எடுத்து வச்சுருக்கோம். ஒரு மீடியம் சைஸு தக்காளி, ஒரு மீடியம் சைஸு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கோங்க. அதே போல் கருவேப்பிலை கொஞ்சம், பெருங்காயம், உளுந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. பத்து பல் பூண்டு எடுத்துருக்கோம். கொஞ்சமாக புளிங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய், கொத்தமல்லி தழை ஃப்ரெஷ்ஷானது, அதே போல் கல்லுப்பு தேவையான அளவு எடுத்துருக்கோம். இப்போ இது எல்லாத்தையுமே வதக்கி நம்ம சட்னி அரைக்க போகிறோம். அடுப்புலங்க கடாயை வச்சு கடாய் சூடானதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து சேர்த்துருக்கேங்க. இங்கே எண்ணெயோட அளவை நீங்கள் கூட்டி குறைச்சிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதில் பிரண்டையை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறோங்க. பிரண்டை வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த முழங்கால் வலி, மூட்டு வலி இருக்கவங்களாம் தொடர்ந்து சாப்பிட்லாம். அதே போல் பசி, குழந்தைங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து பசிக்கலை பசிக்கலைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த சட்னி வந்து செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு நல்லாவே பசி எடுக்குங்க. இது மாதிரி பிரண்டையை நல்லெண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி எடுத்துக்கிட்டதுக்கப்புறமா நம்ம மற்ற பொருட்கள் எல்லாத்தையுமே எண்ணெயில் வதக்கிக்க போகிறோங்க. பிரண்டை வந்து நமக்கு நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. அவ்வளோதான். இதை வந்து பிளேட்டுக்கு மாற்றிக்கிங்க. பிளேட்டுக்கு மாற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய மற்ற எல்லா பொருட்களையுமே வந்து ஒன்று ஒன்றா போட்டு வந்து வதக்கி எடுத்துக்க போகிறோம். பிரண்டையை வந்து ஃபஸ்ட்டே வந்து நம்ம வதக்கிறதுக்கு காரணங்க, அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அது ஒரு அது வதங்கிறதுக்கு கொஞ்சம் டைமும் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டே வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய உளுந்தம்பருப்பை வந்து போட்டுக்கிறோம். உளுந்தம்பருப்பு, மிளகாய், வெங்காயம், தக்காளி, நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய புளி எல்லாத்தையுமே போட்டுங்க. ஒன்று ஒன்றா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா பொருட்களையும் போட்டு வதக்குனதுக்கப்புறமா கடைசியாங்க கருவேப்பிலையும் அது கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இது ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமாங்க கடைசியாக நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய பெருங்காய பொடியை வந்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். இதெல்லாம் ஆறுனதுக்கப்புறமா வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம்னா இதை வந்து சட்னியை அரைச்சி எடுத்துக்க போகிறோங்க. தக்காளி வந்து ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் கிடையாது. தக்காளியில் இருக்கக்கூடிய தோல் வந்து லைட்டாக சுருங்கினாலே போதுமான அளவு. தக்காளி போட்டு ஒரு ரெண்டு செகண்டுக்கு வதக்குனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க கல்லுப்பையும் போட்டு அடுப்பை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க, போதுமான அளவு. இப்போ இது எல்லாம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து இதை வந்து சட்னியாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. வதக்கி வச்சுருக்கக்கூடிய பிரண்டையுமே சூடாக இருக்கக்கூடிய இந்த வெங்காய தக்காளியோடு போட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது கூடவே பெருங்காயத்தூளையும் வந்து சேர்த்தாச்சு. அவ்வளோதாங்க. இது ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு சட்னி ரெடி. பாருங்கள், நமக்கு சட்னி எப்படி ரெடி ஆகிருக்குன்னு. சட்னி ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. நம்ம இந்த சட்னிக்கு திரும்பவுமே தாளிப்பு கொடுக்குறதுனாலும் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னோம்னா நம்ம எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டு வதக்கி இருக்கிறதுனால தாளிப்பு இல்லாமலும் பயன்படுத்திக்கலாம். ரொம்பவுமே ஹெல்த்தியான ஒரு சட்னிங்க. வாரத்தில் ரெண்டு நாளாவது முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கு இந்த பிரண்டையை அவங்களுடைய ஃபுட் சைக்கிளில் நம்மளால் கொண்டு வர முடியும்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வீடுகளில் ஒரு சின்ன தொட்டியில் வளர்க்குறதுக்கு பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்பவுமே அருமையாக இருக்குங்க. குழந்தைங்கனால கண்டே பிடிக்க முடியாது நம்ம இதில் பிரண்டை வந்து கலந்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் வாங்கி பயன்படுத்த பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடித்திருந்தால் Cook2easy சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய Cook2easy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கங்க.